டேய் உள்ளவை உள்ளவை அதை. டேய் அந்த யானைக்கு உள்ளவை பஞ்சை எடுத்து என்ன பண்ணுற? யானைக்கு உள்ளவை அடிச்சிருவேன். உள்ளவை யானை ஒன்று கடிச்சிரும் பார்த்துக்க. அன்னைக்கு இன்னும் ஒன்று யானை கடிச்சு, யானை பாரு அன்னைக்கு கோவமாயிருச்சு. யானை ஒன்று கோவப்படுத்திருச்சு. யானையை நீ கோவப்படுத்திட்ட பார்த்தியா? யானை ஒன்றை பார்த்து முறைக்குது. என்னை ஒன்றை கடிக்க தான் போகுது. கடி யானை, கடி யானை அவனை. ம் கடிக்கும் பாரு. அது என்ன பண்ணி வச்சிருக்க? ஆப்ரேஷன் பண்ணி வச்சிருக்க யானை. ம் என்னது அது? ஆ யானை ஒன்றை கடிக்க போகுது. யானை ஒன்றை கடிக்க போகுது. ஆ அது பிடிக்கலையா உனக்கு? Car car. ஆ ம் ஏய் கார் நல்லா ஓட்டுறியடா. ம் என்னது? என்ன தேடுற? என்ன தேடுறேன்னு சொல்லு. அது ஒன்று தான். அது சூவா? ஆ அது இப்போ போடக்கூடாது. ஒத்த கால் தான் இருக்குது. பேலன்ஸ் வந்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் போட முடியும். இப்போ போடக்கூடாது மோனே. ஏய் இப்போ போடக்கூடாது. அது இப்போ போடக்கூடாதுன்னு. சரி சரி உட்கார் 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 உட்காரு. புதிய புதிய நெறி நெறி யானை ஒன்று யானை ஒன்று பார்க்குது. ஐ யானை ஒன்று கடிச்சிரு என்னை. யா ஏ யானையை செருப்பால் அடிக்காத, ஒன்று கடிச்சிரும். நேரு யா கடிக்கும் பாத்தியா? கடி கடி. ஹேய் யானையை அடித்து மல்லாக்க போட்டுட்டேன்.